Hello friends, நான் உங்கள் Abhimani Sudha. Welcome back to my channel Gobi Sudha. நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது தக்காளி ஊறுகாய். தக்காளி ஊறுகாய் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். சப்பாத்திக்கு வச்சுக்கலாம், தோசை, இட்லி, பணியாரத்துக்கு நல்ல காம்பினேஷன். இதை வந்து என்னென்னா கடுகு வெந்தயத்தை வந்து நம்ம பொடி பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது கூட நம்ம 1.5 கிலோ தக்காளியில் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது சுவையான தக்காளி ஊறுகாய்ங்க. இதை சீசன் டைமில் நம்ம செஞ்சு வச்சுக்கலாம், ஒரு மாதம் கூட வச்சுக்கலாம். இதுக்கு 1.5 கிலோ தக்காளி எடுத்துருக்குறோம். இது எல்லாத்தையுமே நம்ம பொடியாக நறுக்கிக்கலாம். இப்போ வெண்கல பாத்திரம் எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் அல்லது கடுகெண்ணெய் 25 ml எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற எல்லா தக்காளியுமே போட்டு நல்லா வதக்கணும். இது வந்து என்னென்னா மினிமம் வந்து ஒரு 15 to 20 minutes வரைக்கும் நல்லா வதக்கணும். எண்ணெயிலே வதக்குனிங்கன்னா என்னென்னா கெட்டு போகாமல் இருக்கும். அதனால் நம்ம எண்ணெயில் வதக்குறோம். இப்போ பார்த்திங்கன்னா ஜாஸ்தியாக இருக்கும், கொஞ்சம் நேரம் ஆக பார்த்திங்கன்னா குறைஞ்சிரும். இதுக்கு புளித்தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு 50 ml எடுத்துக்கலாம். அதாவது பெரிய நெல்லிக்காய் சைஸில் எடுத்து நம்ம கரைச்சி வச்சுருக்கிறோம். பார்க்குறதுக்கு நிறையா இருக்கும், நேராக ஆக நல்லா வெந்ததுக்கப்புறம் குறைய ஆரம்பிச்சிரும். பாருங்கள், இப்போ நம்ம தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வரமிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதாவது அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதை நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். மினிமம் வந்து இது ஒரு 8 நிமிஷம் வரைக்கும் நல்லா அந்த தக்காளிலேயே வதங்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது காரம் வந்து உங்களுக்கு ஜாஸ்தி தேவைன்னா இன்னும் ஒரு டீஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கரெக்டான அளவு. இதுக்கு முக்கியமானது வெந்தயம், கடுகு. இதை வந்து வறுத்துட்டு பொடி பண்ணிக்கோங்க. இப்போ ஆறியாச்சு. இதை நம்ம மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதே வெண்கல பாத்திரத்தில் ஒரு 40 ml oil விட்டு 1/4 டீஸ்பூன் கடுகு, 5 வரமிளகாய், பெருங்காயம் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற பூண்டு சேர்த்தணும். அந்த பூண்டு வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். கூடவே கருவேப்பிலையும் சேர்த்திக்கோங்க. கருவேப்பிலை வந்து 2 இருக்கு சேர்த்துக்கலாம். இது வந்து எண்ணெயிலேயே வந்து வதங்கணும். எண்ணெய் வந்து நீங்கள் கம்மியாக ஊற்றுனீங்கன்னா ஊறுகாய் வந்து ரொம்ப நாள் வச்சுக்க முடியாது. அதனால் நம்ம எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம். அரைச்சி வச்சுருக்கிற மசாலா எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். அப்படியே பாருங்கள், தலை தலை தலைன்னு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து அப்படியே எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு இது ஒரு 8 நிமிஷம் வரைக்கும் அப்படியே இடையில இடையில கலரிக்கிட்டே இருங்க. இது குக் பண்ணுறதுக்கு மினிமம் வந்து ஒரு 30 மினிட்ஸ் ஆகும். பாருங்கள், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் வந்து ரிலீஸ் ஆக ஆரம்பிக்கும். இது வந்து நல்லா கொதிக்கணும். ஆஃப்டர் 30 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அதாவது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது கூட நம்ம கடுகு வெந்தய பொடியும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. இதனுடைய லைட்டாக அந்த கசப்புத்தன்மை வந்து நல்ல ஒரு டேஸ்ட், ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். ஊறுகாய்னாவே வெந்தயம் கடுகு பொடி தான் ஆட் பண்ணுவாங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் வந்து ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தக்காளி ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. ஓவர் நைட் அப்படியே வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஆயில் மேலே வந்து நல்லாயிருக்கும். சுவையான தக்காளி ஊறுகாய் ரெடி. இது கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
தக்காளி ஊறுகாய் எப்படி செஞ்சீங்கிறத பார்த்தீங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம.